நல்ல உக்கிராணக்காரன் என்றால் என்ன? நல்ல ஊழியக்காரன் பார்த்தோம். நல்ல உக்கிராணக்காரன் என்றால் என்ன? உக்கிராணக்காரன் என்றால் தேவனிடத்திலிருந்து பொறுப்பை பெற்றவன் என்று சொல்லி, ஏதோ ஒரு பொறுப்பு, ஏதோ ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கோங்க, அது தேவனிடத்திலிருந்து பெற்றவன். சில வசனங்களை நான் வாசிக்க, ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். இப்படியாக எந்த மனுஷனும் எங்களை Christ வின் ஊழியக்காரர் என்றும் தேவனுடைய ரகசியங்களின் உக்கிராணக்காரர் என்றும் எண்ணிக்கொள்ள கடவன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லாம் Christ வினுடைய ஊழியக்காரர்கள். ஆனா தேவனுடைய ரகசியம் அவர்களுக்கு வெளிப்படுத்தப்படும் பொழுது, அதான் போதகம், அதுதான் உபதேசம் என்று சொல்லி நம்ம நேற்று என்ன பண்ணோம், பார்த்தோம். வெளிப்பாடு, அதாவது ஆண்டவர் வெளிப்படுத்தி வைத்திருக்கிற காரியம் இன்னும் மறைபொருளா இருக்குது. சுவிசேஷம் வந்து ஆதியிலிருந்து இருக்கிற காரியம் தான். பவுல் சொல்றான், எங்களுக்கு அது வெளிப்படுத்தப்படுது. ஆதி முதல் இருந்த ரகசியத்தை ஆண்டவர் எங்களுக்கு வெளிப்படுது அப்படின்னா ஆண்டவர் முன்னாடி இருந்து வைத்திருக்கிறது தான். ஆனா மறைபொருளா ஜனங்களுக்கு தோன்றிக் கொண்டிருந்தது. புதிய ஏற்பாட்டின் நாட்கள்ல அப்போஸ்தலர் மூலமாய் ஆண்டவர் வந்து சுவிசேஷம்னா இதுதான் வெளிப்படுத்தி காண்பித்தார் இல்லையா? அவ அந்த ரகசியம் என்று சொல்றது இன்னும் மூடி இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். வேதத்துல காணப்படுது, மூடி இருக்குன்னு அர்த்தம். அதை யாருக்காக வைத்திருக்கிறார்? தேவ பிள்ளைகளுக்காக தானே அவர் வைத்திருக்கிறார். அப்ப தேவனுடைய ரகசியத்தின் உக்கிரானக்காரர்னா அது எங்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றார். இப்ப இந்த உக்கிரானக்காரனை குறித்து நான் திரும்ப உங்களுக்கு சொல்லுகிறேன். உக்கிரானக்காரன் என்று சொன்னால் இந்த ஊழியக்காரன், தேவனுடைய ஊழியக்காரன், Christ வினுடைய ஊழியக்காரன் என்பது மாத்திரமல்ல, எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதத்துல உக்கிரானக்காரன். என்னன்னா அவங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப ஒரு புருஷன்னா அவன் ஒரு உக்கிரானக்காரன், அவனுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. மனைவின்னு சொன்னா அவளுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப யார் அவ? உக்கிரானக்காரி. பிள்ளைகள் பிள்ளைகளாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. அவர்கள் உக்கிரானக்காரர்கள். தாய் தகப்பன்னா எப்படி நடக்கணும் அப்படின்றதான ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அவர்கள் உக்கிரானக்காரர்கள். சாதாரண மனுஷன் எடுத்துக்கோ, அந்த உலகத்துல மனுஷனாய் பிறந்தாலே அவன் இப்படிதான் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ரெஸ்பான்சிபிலிட்டி அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் இந்த பூமியில எல்லாத்தையும் என்ன பண்ண முடியாது, வீணாக்கி போடக்கூடாது. தனக்கு வேணும்ட்டு எல்லா மற்றவங்கெல்லாம் அபகரித்துக் கொள்ளக்கூடாது. அவ எல்லா மனுஷனுக்கும் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்ன? அவனுடைய உக்கிரானம். அந்த உக்கிரானத்தை அவன் மீறும் மீறும் பொழுது அதற்குரிய பலனை அவன் செலுத்தியாக வேண்டும். யாருக்கு? உக்கிரானத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறபடினால். இப்ப மனுஷனா ஏன் உன்னை படைக்கணும்? உன்னை நாயா படைச்சிருக்கலாமே, இல்ல உன்னை காக்காவா படைச்சிருக்கலாமே, உன்னை ஏன் மனுஷனா படைச்சிருக்கிறாரு? அதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. அப்ப ஒரு உக்கிரானம் நீ பிறக்கும் பொழுது உனக்கு கொடுத்து, as a man you have to do your duty. அதை போல உக்கிரானம் என்பதனுடைய அர்த்தம் என்னன்னா டியூட்டி, அவர்கள் மேல விழுந்த கடமை, அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான காரியம். விரும்பினாலும் சரி விரும்பலனாலும் சரி அவர்கள் அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதுக்கு பேர் தான் உக்கிரானம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. நீங்க புரியறதுக்காக சொல்றேன். எல்லாமே ஆவிக்குரிய அர்த்தத்திலேயே நீங்க கொண்டு போக கூடாது. இந்த உலகத்துல ஆண்டவரே அறியாதவனுக்கு கூட உக்கிரானம் கொடுக்கப்பட்டிருக்கும். ஒரு எஜமான் ஒரு ஐஸ்வர்யவானா இருந்தா அந்த ஐஸ்வர்யம் அவனுக்கு கொடுக்கப்பட்ட உக்கிரானம். அவன் என்ன பண்ணணும், அதை எப்படி பயன்படுத்துறான், அவன் அதை எப்படி பகிர்ந்து கொடுக்கிறான் அப்படின்றதெல்லாம் ஆண்டவர் பார்க்கிறார். இன்னொருத்தர் ஏழையா வைத்திருக்கிறார்னா அவனுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. என்ன? அந்த ஏழ்மை நிமித்தமா அவன் என்ன பண்ணக்கூடாது, ஆண்டவரை தூஷிக்க கூடாது. அது வறுமை நிமித்தம் அவன் எப்படி காணப்படுறான், நெருக்கப்படுற சூழ்நிலை எப்படி காணப்படுறான், அது அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த வறுமையிலிருந்து வெளியில வர பார்க்கிறது அடுத்த காரியம். ஆனா அந்த வறுமையின் மத்தியிலும் how I am doing my duty அப்படி என்று சொல்லி பார்க்கிறான் பாத்தீங்களா, அது முக்கியம். அப்போ ஒவ்வொருவனுக்கும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த உக்கிரானம் என்பது கொடுக்கப்பட்டு இருக்குது, ஸ்டுவர்ட்ஷிப். அதை வந்து எப்படி அவர்கள் நிறைவேற்றுகிறார்கள். அப்ப திரும்பவும் ஆவிக்குரியபடி அல்லது தேவ பிள்ளைகளுக்கு அந்த உக்கிரானம் என்று சொன்னால் என்ன என்று சொல்லி சில காரியங்களை பார்க்கலாம். ஆண்டவரை அறிந்து கொண்டவர்களுக்கு. சரி, உக்கிரானக்காரன் தன்னைத்தான், இப்ப நம்ம என்ன வாசிச்சோம், ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிச்சோம். அவன் சொன்னா, நாங்கள் தேவனுடைய Christ வின் ஊழியக்காரர்கள், உண்மை உள்ளவர்களா. நான் வாசிக்கலாம் நினைக்கிறேன், ரெண்டாவது வசனம் வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் நான்கு ரெண்டு, உக்கிரானக்காரன் என்றால் தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பில் உண்மை உள்ளவன். மேலும் உக்கிரானக்காரன் உண்மை உள்ளவன் என்று காணப்படுவது அவனுக்கு அவசியம் அப்படின்னு சொல்றார். சரி, உக்கிரானக்காரன், அடுத்த பாயிண்ட், உக்கிரானக்காரன் தன்னை நீதிமான் என்று தீர்த்து கொள்ள மாட்டான். தன்னைத்தானே நான் தான் நீதிமான் என்ன பண்ண மாட்டான், அவன் தீர்த்து கொள்ள மாட்டான். மற்றவர்கள் நீதிமான் என்று தன்னை தீர்க்க வேண்டும் என்பதிலையும் அக்கறை காட்டவும் மாட்டான். ஆனால் தன் குற்றங்களில் இருந்து மனம் திரும்பினவனா அவன் இருப்பான். தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு தன்னை ஒப்பு கொடுத்தவனாய் அவன் காணப்படுவான். அப்படி ஒரு தெளிவு அவனுக்கு காணப்படும். நல்லா கவனிங்க, என்ன தெளிவு இது? இப்ப நான் நம்ம நீதிமான ஆண்டவர் மாற்றி இருக்கிறார். ஆனா நீதிமான் நீதிமான் நம்ம மார்த்தட்டி கொள்றதுக்காக மாற்றல, நம்மள பரலோக ராஜ்யத்துல கொண்டு போறதுக்காக மாற்றி இருக்கிறார். அவர் செய்த கிரியை நிமித்தமாய் விசுவாசத்தை வச்சு நீதிமான் ஆயிட்டோம், அவ்வளவுதான். இது வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் கொடுத்த கிஃப்ட். அப்ப இந்த உக்ரானக்காரனுக்கு என்ன ஒரு தெளிவு காணப்படும்? தன்னை நீதிமான் என்று சொல்லி அறிவித்துக் கொள்வதில் நான் தான் நீதிமான் என்று சொல்லி சொல்லிக் கொள்வது, எப்ப அப்படி சொல்லி ஆரம்பிக்கிறானோ அவன் தன்னுடைய சுய பலத்தினாலே நீதிமான் ஆயிட்டேன்னு நினைக்கிறான்னு சொல்லி அர்த்தம். அதே மாதிரி மற்றவர்கள் தன்னை நீதிமான், நம்மளை பார்த்து நல்லவன் நீதிமான் நீதிமான் சொல்லணும் என்பதிலையும் பெரிய அக்கறை என்ன பண்ண மாட்டான், அவன் காண்பிக்க மாட்டான். ஆனால் மனம் திரும்பினவனாய் காணப்படுவான், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவனாய் காணப்படுவான், தன்னுடைய குற்றங்கள் எல்லாம் அறிக்கையிட்டவனாய் அவன் காணப்படுவான், தேவனுடைய சமூகத்துல வைத்தவனாய் அவன் காணப்படுவான். தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு தன்னை ஒப்பு கொடுத்திருப்பான். எப்படி திரும்ப தைரியமா ஒப்பு கொடுக்க முடியும்? குற்றமற்றவன் என்கிற அந்த உணர்வு அவனுக்குள்ள காணப்படும். ஏன்னா அவன் மனம் திரும்பி இருக்கான், ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணிருக்கான், ஊற்றி இருக்கான், தன்னுடைய பாவத்தெல்லாம் ஊற்றி மனம் திரும்பி இருப்பான். ஆனபடினாலே நியாய தீர்ப்புக்கு தன்னை ஒப்பு கொடுப்பான். ஆண்டவரே, நியாய தீர்ப்பு உம்முடையது, நீர் என்னை நியாயம் விசாரியும், நீர் என்னை நினைத்தருளும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளின்படி உண்மையை விசுவாசத்தை வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவான், தன்னை தாழ்த்தி ஒப்புக்கொடுவான். அது வந்து தெளிவு, ஒரு விசுவாசிக்கு இருக்க வேண்டிய தெளிவு அப்படி என்று சொன்னால் ஊழியக்காரனுக்கு என்ன இருக்கணும், நிச்சயமாய் அந்த தெளிவு காணப்பட வேண்டும். அந்த அடுத்த வசனங்கள் இதை தான் உங்களுக்கு விளக்குகிறது. வாசிக்கிறோம் பாருங்க.
மூன்று நான்கு வசனங்கள். ஆயினும் நான் உங்களாலேயாவது மனுஷருடைய நியாய நாளின் விசாரணையிலாவது தீர்ப்பை பெறுவது எனக்கு மிகவும் அற்ப காரியமா இருக்குது. உங்கள்கிட்ட இருந்து தீர்ப்பை பெறணும், ஓ பவுல் நல்லவன் தான் அப்படின்னு சொல்றதுக்காக அல்ல, நியாய தீர்ப்பின் நாள்ல நான் நல்லவன் என்று நிரூபிக்கப்படுவதற்காக நான் இன்னைக்கு ஓடிக்கொண்டிருக்கல. பாருங்க, அடுத்து பாருங்க, நானும் என்னை குறித்து தீர்ப்பு சொல்லுகிறதில்லை. நான் இப்படிதான் அப்படிதான் என்னை குறித்து நானே தீர்ப்பு சொல்றது இல்லை. என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தை, அதே நேரத்தில் நான் அயோக்கியனும் கிடையாது. என்னிடத்துல யாதொரு குற்றம் நான் யோசித்து பார்த்தேன்னா, ஆராய்ந்து பார்த்தேன்னா என்கிட்ட குற்றம் இருக்கா? இருந்தது. ஆண்டவர்கிட்ட நான் என்ன பண்ணிட்டேன், அந்த குற்றத்தை ஒப்பு கொடுத்து பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டேன். அதுதான் என்னிடத்தில் யாதொரு குற்றத்தையும் அறியேன். ஆகிலும், எவ்வளவு ஒரு தெளிவு, ஆகிலும் அதனாலே நான் நீதிமான் ஆகிறதில்லை. என்னைக்கு நான் வந்து அதனால நீதிமான் ஆயிட்டேன் நீதிமான் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மார் தட்டி திரியிறோமோ, அடுத்தது ஏதோ ஒரு தப்பு பண்ண போறோம்னு சொல்லி அர்த்தம். ஆண்டவரை தொடர்ந்து சார்ந்து கொள்ளல அப்படின்னு சொன்னா இந்த தெளிவு உண்டாகாது. குற்றம் நம்மிடத்துல இருக்கக்கூடாது, இருந்தா ஆண்டவர் சமூகத்துல மனம் திரும்பி இருக்க வேண்டும். மற்றவர்கள் நம்ம நியாயம் தீர்த்து நல்லவன் நல்லவன் சொல்றதான அந்த புகழ்ச்சியை ஆசைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நியாய தீர்ப்புல நான் வந்து பாத்தீங்கன்னா இது நிமித்தமாய் நிற்பேன் என்று மார்த்தட்டி கொண்டிருக்க வேண்டிய அவசியமோ ஊழியக்காரனுக்கோ விசுவாசிக்கோ தேவை கிடையாது. என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தர். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு தெளிவு எல்லா விசுவாசிகளுக்குள்ளும் வரணும். முக்கியமாய் உக்கிரானக்காரனுக்கு வரணும். உக்கிரானக்காரனா இந்த இடத்துல திரும்பவும் அது விசுவாசிகளையும் குறிக்கிறது. ஏன்னு சொன்னால் விசுவாசி அப்படின்னு சொன்னாலே அவன்கிட்ட ஒரு உக்கிரானம் கொடுக்கப்பட்டிருக்குல்ல, எப்படி அவன் நீதிமானானா, யாருடைய கிரியையினால நீதிமானானா, அதுக்கு பேரு கிருபை. எப்படி அந்த கிருபை எனக்கு கிடைச்சது? இது வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்லாக்கியம் அல்லவா? இதெல்லாம் யார் செய்து முடித்தா, ஏன் செய்து முடித்தாரு? அப்ப அவருடைய விசேஷங்கள் எல்லாம் பார்க்கும்போது என் கண்களில கண்ணீர் வருகிறது, அவர் மேல எனக்கு அன்பு பெருகுகிறது என்று சொல்லிலாம் தெளிவு காணப்படணும். அப்ப என்னுடைய நீதியினால் நான் நீதிமானாக்கப்படல, அவருடைய நீதியினால அந்த பலன் எனக்கு வந்தது விசுவாசத்தினால என்று சொல்லி விசுவாசித்து ஆண்டவருடைய நியாய தீர்ப்புக்கு அவர் தான் என்ன நியாயம் விசாரிக்கிறவர். அந்த நாள்ல நான் தைரியமா என்னுடைய சமூகத்துல நிற்கிறதற்கான காரியத்தை அவர் இந்த நாளிலே என்னுடைய வாழ்க்கையில செய்து முடித்திருக்கிறார், நான் விசுவாசிக்கிறேன். அப்ப அந்த ஒரு தெளிவு பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் காணப்பட வேண்டும். உக்கிரானக்காரன், அடுத்தது ஐந்தாவது வசனம், உக்கிரானக்காரன் காலத்திற்கு முன்பு தீர்ப்பு செய்யாதவன், தேவனால் உண்டாகிற புகழ்ச்சிக்கு காத்திருப்பான். மனுஷன் புகழணும் புகழணும் நம்மள, நீர் தான் நல்லவர், நீர் தான் வல்லவர், நீர் தான் சூப்பர்னு சொல்லணுன்றதான விருப்பம் எல்லாருக்கும் இருக்கும். இயற்கையா மனிதனுக்கு வந்ததான நேச்சர் இது, சரியா? ஆனால் அதுல அதிக கான்சன்ட்ரேஷன்லாம் அவன் பண்ண மாட்டான். நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. உங்களை குறித்து சாட்சிகளை கேட்கும் பொழுது, உங்களை குறித்து சொல்லும் போது இயற்கையாய் மனுஷனா ஊழியக்காரனா எல்லாருக்குமே சந்தோஷம் உண்டாகும். பாருங்க, நம்ம வந்து செய்கிறதான காரியத்தை இந்த மனுஷங்க ரெகக்னைஸ் பண்ணிட்டாங்க, அங்கீகரிச்சுட்டாங்க அப்படின்னு. ஆனா அது பெரிய விஷயமே அல்ல. அதுல ஒரு பெருசா உங்களுடைய கண்ணை நீங்க செலுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. இப்ப பாருங்க என்ன சொல்றாரு, ஆனதால் கர்த்தர் வரும் அளவும் நீங்கள் காலத்திற்கு முன்னே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள். நல்லா கவனிங்க, இயேசு ஏன் வந்து ஒரு குருடனை போல ஒரு செவிடனை போல அவருடைய தன்னுடைய முதல் வருகையில அவர் ஏன் அப்படி வந்து காணப்பட்டார் என்று சொன்னால், அவர் தீர்ப்பு செய்திருப்பார் என்று சொன்னால், அவர் கேட்கிறதன்படியே தீர்ப்பு செய்திருப்பார்னா இந்த உலகம் அவர் வந்த போது என்ன பண்ணிருக்கோம், அழிஞ்சிருக்கும். அவர் உலகத்தை அழிக்கிறதற்காக வரல, மனுஷர்களை ரட்சிப்பதற்காக, அவருடைய பாவத்தெல்லாம் தன்மேலே ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு விடுதலை கொடுப்பதற்காக அவர் கடந்து வந்தபடினாலே அப்படி அவர் ஊழியக்காரனாய் செயல்பட வேண்டி இருந்தது என்று சொல்லி நான் உங்களுக்கு சொன்னேன். அப்ப காலத்திற்கு முன்னே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு செய்யாதீர்கள் தெரியுமா அர்த்தம்? உனக்கே ஒண்ணுமே தெரியாது, தெரியாம வந்து என்ன பண்ற, வேத வசனத்தையும் வாசிக்க மாட்டீங்க, சொல்றதையும் கேட்க மாட்டீங்க, சொல்றது உண்மையா என்னன்னு வேத வசனத்தை திருப்பியும் பார்க்கறது கிடையாது. ஆனால் என்ன சொல்லிடுறது, இவர் வந்து தப்பா தான் பிரசங்கிக்கிறாரு பாரு, இந்த வசனம் இப்படி காணப்படுதுன்னு அந்த ஊழியர் காமிக்கிறார், இது தப்பு தான், ஆராய்ந்து பாரு, வேத வசனத்தை ஆராய்ந்து பார்க்கணும். காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்து என்ன பண்ணக்கூடாது, தீர்ப்பு சொல்லக்கூடாது. இவன் வந்து நரகத்துக்கு தான் போவான், இவன் இப்படிதான் அப்படின்னு சொல்லி காலத்துக்கு முன்னே என்ன பண்ணக்கூடாது, எந்த ஒரு சகோதரனையும் சகோதரியும் தீர்ப்பு சொல்லாதிருங்க, புத்தி சொல்லுங்க, ஆலோசனை சொல்லுங்க. தேவனுடைய வசனம் இப்படி காண்பிக்குதே, தேவனுடைய வசனத்தினுடைய அந்த அதனுடைய பலன் இப்படியா இருக்கும் என்று சொல்லி எழுதி இருக்கிறதே என்று சொல்லி என்ன பண்ணுங்க, நீங்கள் அடிக்கடி புத்தி சொல்லுங்க. ஆனால் காலத்துக்கு முன்பு ஒரு தீர்ப்பை செய்து கண்டம் பண்ணி இதுதான் அப்படின்னு சொல்லி நீங்க தீர்த்துட்டீங்க அப்படின்னா நீங்களே உங்களுக்கு ஒரு திரையை போட்டுறீங்க. உங்களுக்கு ரட்சிப்புக்கு ஏதுவாய் நடத்துகிறதற்கான அந்த வழியா இருக்கும் சில பிரசங்கங்கள். ஆனா அது என்ன பண்றீங்க, கிடையாது, இவங்க வந்து இப்படிதான் பிராண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க வந்து உங்களுக்காய் ரட்சிப்புக்கான வழியை ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரசங்க வார்த்தையின் மூலமாய் கொண்டு வந்திருப்பார், அந்த போதனைகள் மூலமாய் கொண்டு வந்திருப்பார். ஆனா அதை நீங்க மிஸ் பண்ணிடுவீங்க. அப்ப காலத்துக்கு முன்பா என்ன பண்ணக்கூடாது, கண்டம் பண்ணக்கூடாது. நியாய தீர்ப்பு செய்து இது அவ்வளவுதான் அப்படின்னு தீர்க்கிற வேலையை ஆண்டவர் ஒருத்தனுக்குமே கொடுக்கல. எச்சரிக்கை சொல்ல சொல்றாரு, கடிந்து கொள்ள வேண்டிய நேரத்துல கடிந்து கொள்ளலாம், ஆலோசனை நீங்க திரும்ப திரும்ப கொடுத்து கொண்டே இருக்கலாம், தேவனுடைய சத்தியம் இதுதான் சொல்லி திரும்ப திரும்ப தெரிந்த சத்தியத்தை சொல்லி கொண்டிருக்கலாம், தவறே கிடையாது. ஆனால் கேட்கிறவர்களும் சரி நாமும் சரி காலத்துக்கு முன்பு என்ன பண்ணக்கூடாது, தீர்ப்பு செய்துவிடக்கூடாது. இவர்கள் அவ்வளவுதான் அப்படின்னு பிராண்ட் பண்ணக்கூடாது. நான் அதை திரும்ப திரும்ப சொல்றேன். நீங்க ஊழியக்காரர்களால் செயல்படும் பொழுது யாரையுமே பிராண்ட் பண்ணாதீங்க. எந்த நேரத்திலும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, வழியை திறந்து அவர்களை ரட்சிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். மற்றவனுடைய ஊழியக்காரனை வேலைக்காரனை குற்றம் சொல்லுகிறதற்கு நீ யார் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் காணப்படுது ரோமர் பதினாலுல. அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், அவன் விழுந்தாலும் எழுந்தாலும் யாருக்கு தான் கணக்கு கொடுக்கணும், தேவனுக்கு கணக்கு கொடுக்கணும். தேவன் அவனையும் நிறுத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறாரே. அதுதான் கிருபையின் காலம். ஆண்டவர் வருகிற வரைக்கும் கிருபையின் காலம்தான். அந்த நாட்களுக்குள்ளே வசனங்களை கேட்கும் பொழுது, எடுத்து வாசிக்கும் பொழுது, அதை குறித்த போதனைகளை கேட்கும் பொழுது, அல்லது இது தவறு என்று இனங்காட்டப்படும் பொழுது, தவறான உபதேசம் என்று இனங்காட்டப்படும் பொழுது கொஞ்சம் யோசிச்சு பார். காலத்துக்கு முன்பாக சொல்றவனெல்லாம் அவன் தான் தவறு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. அப்ப இந்த காரியம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் எழுதப்பட்ட காரியம். கர்த்தர் வரும் அளவும் கொஞ்சம் ஆண்டவர் வர்ற வரைக்கும் கொஞ்சம் ஒப்பு கூட, அப்ப தெரிஞ்சிடும் நீ யாரு, நான் யாரு, கேட்கிறவர்கள் யாரு, எத்தனை பேர் இந்த உலகத்துல வாழ்றாங்க, அத்தனை பேரும் யார் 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 என்று சொல்லி என்ன பண்ணும், அந்த நாள்ல தெரிஞ்சிடும். கர்த்தர் வருமளவும், கொஞ்ச நாள்னா அதான் அர்த்தம், கர்த்தர் வருமளவும். காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்து தீர்ப்பு சொல்லாதிருங்கள், இருளில் மறைந்திருக்கிறவைகளை அவர் வெளியரங்கமாக்கி. இந்த நாளில் இருள் இருள்னு ஆண்டவர் சொல்லி ஜனங்க சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா கடைசியில வெளிச்சமா இருக்கும். சத்தியம் சத்தியம்னு சொல்லி கொண்டிருக்கிறது பொய்யா இருக்கும். பொய் பொய்ன்னு அநேக ஜனங்கள் சொல்றது சத்தியமா இருக்கும். அது எப்பதான் தெரியும்? கர்த்தர் வருமளவும் இது சத்தியம் என்று விளங்க பண்ணின ஒரு வேதத்துல அவர் அவர்தான் மனுஷருடைய இருதயத்திலே காணப்படுற சத்தியத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறானா, வஞ்சிக்கப்பட்டு பொய்யை ஏற்றுக்கொண்டிருக்கிறானா என்கிறதான அந்த மறைவான காரியங்களை அவர் என்ன பண்ணார், வெளியிலே கொண்டு வருவார். வெளியரங்கமாக்கி இருதயங்களின் யோசனைகளையும் அவர் வெளிப்படுத்துவார். அவனுடைய திங்க், நேற்று சொன்ன இன்டென்ஷன் ஆஃப் your heart, உன்னுடைய ஆத்மாவுடைய அந்த எண்ணம் என்ன, உண்மையிலே சத்தியத்தை அறிந்து கொண்டு வேணும்னு உன்னுடைய ஈகோல தள்ளுறியா? ரொம்ப நாள் தள்ள முடியாது. ஆண்டவர் வந்துட்டா அவர் சொல்லிடுவார், நீ தான் நினைச்சிட்டு இருந்த, உனக்கு சத்தியம் வெளியாக்கப்பட்டது, இந்த குறிப்பிட்ட நாள்ல உனக்கு வெளியாக்கப்பட்டது என்று சொல்லி வெளியரங்கமாக்குவார். எப்படி வெளியரங்கமாக்குவார் தெரியுமா? உன்னுடைய ஆத்துமாவை உன்னை குறித்து சொல்லும். இந்த நாளில இந்த காரியத்தை கேட்கும்போது, இந்த ஸ்லைடை கேட்கும்போது, இந்த கிளிப்பை கேட்கும்போது, இந்த வார்த்தைகளை கேட்கும்போது சத்தியம் உனக்குள்ளாய் புகுந்தது. அது சத்தியம் என்று உனக்கு தெரியும், ஆனாலும் உன்னுடைய தற்பெருமையினால ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னு சொல்லி ஏன் திரும்ப சாட்சி சொல்லும்? உன்னுடைய மனசாட்சியை சாட்சி சொல்லும். நீ தப்பித்துக் கொள்ள முடியாது, ஓடி ஒளிந்து கொள்ள அந்த நாட்கள்ல மலைகளோ பள்ளங்களோ உனக்கு கிடையாது. சரி, அதனால கொடுக்கப்பட்டிருக்க இந்த நாட்களில சத்தியம் என்று சொன்னால் கொஞ்சம் செவி கொடுத்து அதை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து அதை தன்னை ஒப்பு கொடுக்கிறது விசுவாசிகளுக்கு முக்கியம். அதை அறிவிக்கிறது ஊழியக்காரர்களுக்கு அது முக்கியமாய் காணப்படுது. இருதயங்களை யோசனையை வெளிப்படுத்துவார். அப்பொழுது அவனவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும். மனுஷரால புகழ்ச்சி உண்டாகிறது பெரிய விஷயம் கிடையாது. தேவனால புகழ்ச்சி உண்டாக வேண்டும். அவர் சொல்லணும், என்ன சொல்லணும்? உண்மையா தான் பேசினேன், சத்தியத்தை தான் பேசினேன், நான் உனக்கு வெளிப்படுத்தின காரியத்தை தான் நீ பேசின, நீயே வெளிப்பாடு என்றதான அர்த்தத்துல பல காரியங்களை நீ கொண்டு வரல. உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே எஜமானுடைய சந்தோஷத்துக்குள்ள பிரவேசி என்று சொல்லி யார் சொல்லணும்? அவர் சொல்லணும், எஜமான் சொல்ல வேண்டும். சரி, உக்கிரானக்காரன் என்றால் பொறுப்பில் இருப்பவன் அல்லது கடமைக்குட்பட்டவன் அல்லது பொறுப்பு கொடுக்கப்பட்டவன், ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கப்பட்டவன் என்று சொல்லி அர்த்தம். அப்ப பாருங்க, ஒன்று கொரிந்தியர் ஒன்பது பதினேழு, நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு உற்சாகமா இருக்கு உற்சாகம் இல்லை, இதெல்லாம் பாயிண்டே கிடையாது. நீ மனுஷனா பிறந்துட்டியா? நீ மனுஷனாய் பிறந்தது நிமித்தம் மனுஷனாய் நடக்க வேண்டும். சுபாவமாய் காணப்படுகிறதான அந்த மனுஷனுடைய அந்த சில இயல்புகள்லாம் உனக்கு நிச்சயமா இருக்க வேண்டும். மனித நேயம் உனக்கு இருக்கணும், மனுஷனா இருக்கணும். அப்ப ஆவிக்குரிய மனுஷன் இல்ல தேவனை ஏற்றுக்கொண்ட மனுஷன்னா அவனுக்கு பாத்தீங்கன்னா இன்னும் பல ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. நான் என்ன பாயிண்ட் தான் உங்களுக்கு சொல்ல வரேன், எனக்கு இது இஷ்டம் எனக்கு இஷ்டம் இல்லை என்பது உனக்கு கொடுக்கப்படவில்லை. பாருங்க இந்த இடத்துல ரெண்டு சாரி ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பதினேழு, தேவ ஊழியக்காரனை குறித்து இன்னொரு முக்கியமான பாயிண்ட், நான் உற்சாகமாய் அப்படி செய்தால் எனக்கு பலன் உண்டு. ஆண்டவர் கொடுத்த வேலையை இது என்னுடைய கடமைன்றதை உற்சாகமா செய்யணும். இந்த நாள்ல பாத்தீங்கன்னா நிறைய பேரு குடும்ப வாழ்க்கைக்குள்ள வந்துட்டோம், அதுவே சிலருக்கு பேர்டன் ஆயிடும். வந்தாச்சே அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, கணவனுடைய அந்த கடமையை செய்வாங்க, மனைவியினுடைய கடமையை செய்வாங்க. நல்லது, அட்லீஸ்ட் நல்லது. ஏன் அப்படின்னு சொன்னா சிலர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அறியாம என்ன பண்ண மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. கணவனுக்குரிய காரியத்தை செய்யறது கிடையாது, மனைவிக்குரிய காரியத்தை செய்யக்கூடாது, பிள்ளைகள் பிள்ளைகளுக்குரிய காரியத்தை செய்யறதில்லை, வயதான தாய் தகப்பன்மாரை பார்த்துக் கொள்கிற காரியங்களில் பிள்ளைகள் இருப்பதில்லை. இது என்ன சொல்ல வர அப்படின்னு சொன்னா, நீ ஆல்ரெடி இந்த உலகத்துல மனுஷனா பிறந்துட்டல, உனக்கு உக்கிரானம் கொடுக்கப்பட்டிருக்குல்ல, அந்த உக்கிரானத்தை செய்யறதற்கு நீ பிரயாசப்பட வேண்டும், உன்னுடைய டியூட்டியை செய்யறதுக்கு நீ பிரயாசப்படணும். அப்ப இந்த ஊழியக்காரனை குறித்து எப்படி சொல்லப்படுது, நான் உற்சாகமாய் அப்படி செய்தால், சந்தோஷமா செய்யணும். நமக்கு வேலை இந்த வேலை கொடுக்கப்பட்டிருக்குன்னா அதை சந்தோஷமா செய்யணும். உற்சாகம் இல்லாதவனாய் செய்தாலும் உக்கிரான உத்தியோகம் எனக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கு. நல்லா கவனிங்க, உற்சாகம் இல்லைன்னா கூட நம்முடைய ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸை செய்கிறதற்கு பேர் தான் உக்கிரானம். உக்கிரானம் கொடுக்கப்பட்டிருக்கும் போது அது உற்சாகம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் செய்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அப்ப உற்சாகமா செஞ்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் பாருங்க. எனக்கு இது இல்லையே அது இல்லையே என்று சொல்லி நினைப்பதை காட்டிலும் என்ன ஆண்டவர் எப்படி வைத்திருக்கிறார், எனக்கு என்னென்ன தெரியும், என்னென்ன பொறுப்பு என்னுடைய கரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிறதை உணர்ந்து உற்சாகமாய் செய்ய ஆரம்பிக்கும் போது அது பாரமாய் இருக்காது. இல்லை என்று சொன்னால் அது மிகுந்த பாரத்தை கொண்டு வரும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. மற்றவர்களை பார்த்து இப்படி இருந்தா பரவாயில்ல, அப்படி இருந்தா பரவாயில்ல, இப்படி ஆண்டவர் வைத்திருக்கிறாரே என்று சொல்லி எண்ணிக்கொண்டிருப்பதை காட்டிலும் உன்னை வைத்திருக்கிறாரே, முதலாவது ஜீவனோட வைத்திருக்கிறாரே என்கிற அந்த உணர்வு தான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உற்சாகத்தோட செய்யறதான காரியம். இல்லைனாலும் உன்னுடைய வாழ்க்கை நீ ஓட்டி தான் ஆகணும். நீ சாப்பிடணும், செய்ய வேண்டிய காரியங்களை நீ செய்யணும். இது வந்து உக்ரானத்தை நீ உற்சாகம் இல்லாமல் செய்கிற காரியம். ஆனா உற்சாகத்தோட செஞ்சு பாரு, மிகுந்த சந்தோஷமா இருக்கும். இல்லைனாலும் நீ உக்ரானத்தை தள்ள முடியாது, ரெஸ்பான்சிபிலிட்டி தள்ள முடியாது, செய்ய வேண்டும் என்கிறதான ஒரு சத்தியத்தை என்ன பண்றாரு அவர் வெளிப்படுத்துறாரு. So our interest is not the focus here. உன்னுடைய விருப்பம் வந்து இங்க பெரிய பாயிண்டே கிடையாது, உன்னுடைய டிசையர் பெரிய பாயிண்டே கிடையாது, உன் மேல விழுந்த கடமை அங்க முக்கியமாகிறது. சரி, Stewardship is given to you whether spiritual or material. எப்படி வேணா நீங்க எடுத்துக்கலாம். மெட்டீரியல்னா இந்த உலகம் சம்பந்தப்பட்டதா இருக்கலாம், அல்லது ஆவிக்குரிய காரியம் சம்பந்தப்பட்டதான உக்கிரானம் கொடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனாலும் கூட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத அறிந்து கொள்ள வேண்டும். உக்கிரானக்காரன் பொறுப்பில் இருப்பவன் அல்லது கடமைக்கு உட்பட்டவன் அல்லது ஒரு பொறுப்பு அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அர்த்தம். அப்ப நம்முடைய இன்ட்ரெஸ்ட் இதுல முக்கியம் கிடையாது. உற்சாகமா செய்தால் சந்தோஷம், இல்லைனாலும் செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொன்னேன்.